Praise Lord. என் பேர் வந்து புவனா. நான் second year BSc computer science படிக்கிறேன். நாங்கள் வந்து சென்னைக்கு வந்து ஒரு 3 இயர்ஸ் மேலே, ஒரு 4 இயர்ஸ் கிட்ட ஆகுது. இந்த சர்ச்சோட கனெக்ட் ஆகி வந்து ஒரு 3 இயர்ஸ் மேலே ஆகுது. எப்படி இந்த சர்ச் எங்களுக்கு தெரியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எங்கள் அக்கா தான் வந்து சென்னைக்கு வேலைக்கு வந்தால். நாங்கள் வந்து ஊர் சைடு தான். எங்கள் அக்கா வந்து ஒரு நாள் தற்செயலாக போகும்போது இங்கே சர்ச் இருக்குன்னு சொல்லி வந்தா. அப்படி வந்து தான் இந்த சர்ச் பற்றி எங்களுக்கு தெரியும். அப்போ எங்கள் அக்கா ஒரு தடவை நாங்கள் பார்க்க வந்தோம். அப்போது உள்ளே வந்தபோது ரொம்ப டச்சிங்காக இருந்தது. எங்களை ப்ரேயர் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப டச்சிங்காக இருந்தது. என்னடா தேவன் நம்மளை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறாரே, இவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப இதுவாக ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நாங்களே சென்னைக்கு வந்துட்டோம். எங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சோர்ஸ் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு ஏசப்பா மட்டும்தான், அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. ஏன்னா ஃபேமிலியில் வந்து எங்கள் அம்மாவுமே வந்து மென்டலி ரொம்ப அஃபெக்ட் ஆகியிருந்தாங்க. எங்கள் அப்பாவுடைய ஒரு ஃபேமிலினாலே ஜென்ட்ஸ் தான் கண்ட்ரோல் இருக்கும், அவங்க தான் வந்து எல்லாமே செய்வாங்க. ஆனால் எங்கள் ஃபேமிலியில் அப்படி கிடையாது. எங்கள் அப்பா அவ்வளோவா வேலைக்கு போவார், ஆனால் அவ்வளோ ஏர்னிங்ஸ் கிடையாது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஸ்கூலில் படித்தோம். ஆனால் அங்கேயுமே எங்களால் ஃபீஸ் கட்ட முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எங்கள் வாழ்க்கையில் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் சின்ன வயசில் வந்து என்னென்னா, எங்கள் ஊரில் வந்து ஒரு சர்ச் இருக்கும். அப்படி தான் வந்து சண்டே கிளாஸ் போகிறது, அப்படியே ஏசா பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அவ்வளோ தூரம் ஏசா பற்றி அறிவு எங்களுக்கு கிடையாது. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்போம்போது நம்ம அம்மாவும் அவ்வளோ தூரம் சப்போர்ட் இல்லை, நம்ம அப்பாவும் இல்லை. அப்போ ரொம்ப கவலையாக இருக்கும். இங்கே வந்து ஒவ்வொன்றும் தேவனுடைய வார்த்தை கேட்க கேட்க இவ்வளோ தூரம் நம்மளை நேசிக்கிற ஒரு ஏசப்பா இருக்கார், அவருக்காக நம்ம லைஃப்பை கொடுக்கணும் அப்படின்ற அந்த அறிவு வந்தது. அவருடைய வார்த்தைகள் எல்லாமே அவ்வளோ டச்சிங்காக இருக்கும். நம்மளை பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்து 24 மணி நேரம் வாட்ச் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்மளை கம்ஃபர்ட் பண்ணுற தேவன் தான் ஏசப்பா. நீங்கள் எந்த பேக்ரவுண்டில் இருந்தாலும் வந்திருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி தேவன் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ தூரம் நேசித்து நமக்காக சிலுவையில் உயிரே கொடுத்த ஏசப்பா தான் வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இங்கே வந்ததுக்கப்புறம் அவருக்குள்ளே வர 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 முன்னெல்லாம் வந்து அழுவோம், எந்த பிரச்சனை வந்தாலும் ஓன்னு அழுவோம், அது மட்டும் தான் தெரியும். சரி ஏசப்பா தருவார், எல்லாம் மாற்றுவார், அவரை பார்த்தா அவரே இறக்கமாக தான் அந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த சர்ச்சுக்கு வர வர எங்கள் பாஸ்டர்க்கா சொல்லித்தர தர இல்லை, நம்ம தேவன் மிகவும் பெரியவர், நம்ம அவருடைய வார்த்தையினால நம்ம அவருடைய நாமத்தினால கேட்டால் எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற அந்த அறிவே வந்தது. இல்லை நம்ம ஏசப்பா பெரியவர், அவர் வல்லவர், நம்ம கூட இருக்காரு அப்படின்ற அந்த அறிவு எல்லாத்துலேயும் எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்கிற அறிவு இங்கே வந்து தான் வந்தது. எங்கள் சர்ச் எப்படின்னா ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருக்கும். எல்லாருமே வந்து ஃபேமிலி மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. எங்கள் பாஸ்டர் அக்காவுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லி. நம்ம என்ன சொன்னாலும் நம்மளை வந்து என்ன சொல்கிறது, ஃப்ரெண்ட்லியாக அவங்ககிட்ட மூவ் பண்ணலாம். பாஸ்டர்னா இப்படி தான் இருப்பாங்க, டெரராக இருப்பாங்க, அவங்க சொல்கிறதா கேட்கணும் அப்படிலாம் இல்லை. எங்கள் பாஸ்டர் அக்கா வந்து மனசில் என்ன இருக்கோ அதை நம்ம சொன்னோன்னா நம்மளுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்துலையுமே ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்லா கவுன்சிலிங் கொடுப்பாங்க, கரெக்டான வழியில் கவுன்சிலிங் கொடுப்பாங்க. எங்கள் அம்மாவுக்குமே வந்து மென்டலி பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. எங்கள் அம்மா போட்டு அடிப்பாங்க, நல்லா இருப்பாங்க எங்கள் அம்மா. ஆனால் எப்போ எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஊடால ஒரு தடவை என்னென்னா, கேஸ் அடுப்பை வந்து செல்ஃபுக்குள்ளே வச்சு சமைச்சாங்க. அப்போ அந்த கேஸ் மாட்டுற பைப் இருக்குது தெரியுமா, அதுலேருந்து லீக் ஆகி அதில் வந்து தீ வரும். அப்போ வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, அம்மாவுக்கு தெரில, அதை வந்து சுற்றி ஈர துணியால் சுற்றுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் வந்து நாங்கள் செல்வாக்கா கிட்ட, எங்கள் பாஸ்டர் கிட்ட வந்து சொல்லுவோம். அவங்க சொன்னதுக்கப்புறம் தெரியும் எங்கள் அம்மாவுக்கு ஒரு மனநல பிரச்சனை இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக இதை டாக்டர் கிட்ட கூட்டு போகணும், இல்லைனா வந்து இந்த சுச்சுவேஷன் சரியாகாது அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப் எடுக்கவும் தேவன் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். எங்கள் அத்தை மாமா மூலியமாக வந்து அவங்க இப்போ சரி, இப்போ சூப்பராக இருக்காங்க. இப்போ அப்படி இருந்தவங்களான்ற மாதிரி தேவன் வாழ்க்கையில் அவ்வளோ அற்புதத்தை செஞ்சுருக்காரு. இப்போ நான் நல்லா படிக்கிறேன். நான் வந்து 10th முடிச்சுட்டு ஒரு வருஷம் படிக்கலை, வேலைக்கு தான் போய்கிட்டு இருந்தேன். ஒரு வருஷம் பிரேக் போய் தான் நான் வந்து 11th 12th படித்தேன். அப்போவுமே எனக்கு ஏசப்பா நல்ல மார்க் கொடுத்து, இந்த மெயினாக இந்த ஊழியத்தில் வந்து தேவன் தான் சோர்ஸ்ன்னு சொல்லி தருவாங்கன்னா அதுதான் உண்மை. அவர் தான் சோர்ஸ். நம்ம அவரை பிடிச்சிட்டோன்னா அவருக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. நீங்களும் வந்து அவரை பிடிச்சிக்கோங்க. இப்போ வேர்ல்டியாக பார்க்கும்போது வேணால் பணம் பெருசாக தெரியலாம், படிப்பு பெருசாக தெரியலாம், ஆனால் அது லைஃப்பில் எல்லாமே ஒரு நாள் விட்டு போயிடும். அடுத்த நிமிஷம் நீங்கள் இறந்து போனீங்கன்னா கூட எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது, எதுவும் கூட வராது. தேவன் மட்டும்தான் நிரந்தரம். எல்லா உறவுகள் எல்லாமே விட்டு போயிடும். ஆனால் இந்த ஏசப்பா தான் சோர்ஸு. அவரை நம்பி இப்போ எங்கள் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, முன்னாடி எங்கள் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச ட்ரெஸ் போடுவோம், பேண்ட்டு கிழிஞ்சு போயிருக்கும், பழைய ட்ரெஸ்ஸு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எல்லாம் பாவம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எங்கள் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நாங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக ஊழியத்துக்கு வந்து எங்களால் அள்ளி கொடுக்க முடியுது. அந்த அளவுக்கு தேவன். எங்கள் அப்பாவுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கண் ப்ராப்ளம் இருக்குது. அவருக்கு வந்து கொஞ்சம் தான் தெரியும், நாங்கள் கூட உருவம் தெரிய மாட்டோம். அவர் எப்படி போவார் அப்படின்னா, நடந்து போகும்போதே அதை ஞாபகம் வச்சுப்பார், இந்த இடத்துல பள்ளம் இருக்கும், இந்த இடத்துல பார்த்து போகணும். அதனால அவர் ஊரை விட்டே வர மாட்டார். இப்போதான் ரொம்ப நாள், எத்தனையோ வருஷம், நான் பிறந்தே ஒரு 20 வருஷம் கிட்ட அப்போது, இப்போதான் எங்கள் அப்பாவுக்கு ஒரு 50 வயசு கிட்ட தான் வந்து அவர் கண் ஆப்ரேஷனே பண்ணோம். அந்த ஆப்ரேஷனுமே ஒரு பாசிபிளே கிடையாதுன்னு சொன்னாங்க. அவர் கண்ணு வர்றது கஷ்டம் தான். ஃபர்ஸ்ட் செக் பண்ணும்போது ஒன்றுமே பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. மறுபடியும் செக் பண்ணும்போது இப்போ 2 கண்ணும் ஆப்ரேஷன் ஆகி இப்போ நல்லா தெரியுது. இப்போ நைட்டு, அதனால நைட்டு பயந்து எங்கேயுமே போக மாட்டாங்க. எங்கள் அப்பா வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. இப்போ எங்களோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா, இதான் உங்கள் ஃபேமிலின்ற அளவுக்கு இயேசு அவ்வளோ பெரிய ஒரு அற்புதத்தை மாற்றி எங்கள் அக்காவுக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்து சென்னையிலேயே நாங்கள் கடன் வாங்காமல் அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கோம்னா அது ஏசப்பா மட்டும்தான் காரணம். நீங்களும் உங்கள் லைஃப்பில் ஏசப்பா பிடிச்சிக்கோங்க, கண்டிப்பாக சூப்பராக வருவீங்க.